சஷ்டி விரதத்தை கை கொள்கின்ற பெரியோர்கள், பக்த பெருமக்கள், விரதத்தோடு நாம் கடைபிடிக்க வேண்டிய மற்ற மூன்று முக்கியமான திருப்பணிகள் என்ன? இதை நாம் முழுமையாக செய்துவிட்டோம் என்றால் இந்த சஷ்டி விரதத்தை நாம் முழுமையாக கடைபிடித்து முருகனுடைய அருளை பெற்றுவிட்டோம் என்கின்ற திண்ணமான நம்பிக்கையில நம்ம இல்லத்துக்கு போகலாம். அதுல முதல் திருப்பணி என்ன தெரியுமா? முதல்ல நாம் செய்ய வேண்டிய இறைப்பணி என்ன தெரியுமா? முடிந்த அளவுக்கு எப்பொழுதுமே மனதிலே முருகப்பெருமானுடைய சடாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது. அனுதினமும் குறைந்தது நூத்தி எட்டு முறை அப்படின்னு நம்ம வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த நூத்தி எட்டு முறையை பல முறை எண்ணிக்கையில விட்டுருவோம். அதனால அந்த எண்ணிக்கையை நினைத்து கொண்டிருப்போது மந்திரத்தை விட்டுருவோம். அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லும்போது எண்ணிக்கையை விட்டுருவோம். இப்படியே மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருப்போம். அதனால நூற்றி எட்டுன்னு சொன்னாங்களே, நூற்றி எட்டை முடிச்சோமா முடிக்கலையான்னு தெரியலையே அப்படின்லாம் கவலைப்பட வேண்டாம். இந்த மந்திரத்தை நீங்கள் தியானிக்க வேண்டும், அதுதான் முக்கியம். இந்த ஷடாட்சர மந்திரத்தை நாம் தியானம் செய்து கொண்டே இருப்பது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பலனை தரும். இரண்டாவது என்ன தெரியுமா? கவச பாராயணங்கள் செய்வது. ஏன் இந்த கவச பாராயணங்களை பற்றி நான் சொல்கின்றேன் என்றால், இந்த கவச பாராயணத்தை தந்த பெரியோர்கள் மகான்கள்லாம் யார் தெரியுமா? முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற்று முருகப்பெருமானிடத்திலே இருந்து மந்திர வார்த்தைகளை விஞ்ஞானத்தால் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அந்த மந்திர வார்த்தைகளை எல்லாம் இணைத்து மனிதர்களாக பிறந்த நமக்கு என்னெல்லாம் வேணும், எதையெல்லாம் நாம் கேட்க தவறுவோமோ, எதையெல்லாம் நான் கேட்க மறப்போமோ, அதையெல்லாம் அவர்கள் மறக்காமல் அவர்கள் தவறாமல் அந்த கவச பாராயணத்தில் இணைச்சு வச்சிருக்காங்க. அவர்களுக்கு கிடைத்த அந்த கவச பாராயணம் என்பது முருகப்பெருமான் அருளிய மந்திர கொத்து. அதனால இந்த கவச பாராயணத்தை படிக்க தெரிந்தவர்கள் நன்றாக சத்தமாக படித்து, படிக்க தெரியாம இருப்பாங்க இல்லையா, அவர்கள் காதுகளில் விழுகின்ற வண்ணம் படிக்க வேண்டும். இது நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது பணி. மூன்றாவது என்ன தெரியுமா? ஷடாட்சர மந்திரத்தை சொல்லுகின்றோமோ இல்லையோ, கவச பாராயணங்களை படிக்கின்றோமோ இல்லையோ, இங்கு முருகனுக்காக தானே வந்திருக்கின்றோம். இந்த விரதத்தை கை கொண்டிருப்பது முருகனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக தானே. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த இரண்டு புருவங்களுக்கு மத்தியிலே முருகனை நிலைப்படுத்த வேண்டும். நிலைப்படுத்தணுமா இல்லையா? முருகனையும் வேலையும் இந்த இரண்டு புருவங்களுக்கு மத்தியிலே நிலைப்படுத்தி தியானத்தில் இருக்கணும். கண்ணை மூடி இருக்கணும். இந்த கண்ணை மூடி அப்படி தியானத்துல இருக்கும்போது, படுப்பா இப்போ பத்தாயிரம் ரூபாயை கொண்டு வந்து தீபாவளி அன்னைக்கு தர்றேன்னு சொன்னா ஏமாத்திக்கிட்டே இருக்கானே, ஊருக்கு போய் அவனை கவனிச்சுக்கிடுவான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆ? அப்படியே பொங்கி வருது. தீபாவளி அன்னைக்கு நான் ஒன்றுமே எடுக்கலைன்னு சொன்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா பார்த்தேன்னா பல பலன்னு ஒரு பச்சை கலரில் பட்டு புடவை எடுத்துகிட்டு வந்து நிற்கிறா, நம்மளும் எடுக்கணும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நான் நினைக்கக்கூடாது நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் தியானத்தில் உட்காந்தோடனே உங்களுக்கு வரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் வரும், எல்லாருக்கும் வரும். எண்ணற்ற ஆசையினுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் இந்த தியான நிலையிலே, இந்த புருவ மத்தியிலே முருகனை நீங்கள் நிறுத்தி வைத்தாலும், ஆஹா முருகன் இங்கே நிற்கிறாரே, அதனால நம்ம வேற எதையும் நினைக்கக்கூடாது அப்படிங்கிற ஞானம் வர்றதுக்கு பல காலம் ஆகும். அஞ்ஞானத்தினால முருகனே அங்கே வந்தாலும் முருகா கொஞ்சம் இருங்க, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை நினச்சிட்டு இங்கிட்டு வர்றேன் அப்படின்னு தான் மனசு தோணும். அப்படிப்பட்ட மனது பேய் போன்றது இல்லையா? அதனால தான் பட்டினத்தார் சொன்னார், பேய் கரும்பு அப்படின்னார். இனிக்க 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 இந்த மனது பேசும், கரும்பு போல பேசும். ஆனா இது ஒரு பேய். இந்த பேய் உண்ணுகின்ற கரும்பு தான் நம்மளுடைய மனம். அதனாலதான் பேய் கரும்பு என்று சொன்னார் பட்டினத்தார். அப்படி இந்த மூன்று நிலையிலும் ஷடாட்சர மந்திரத்தை உபசே உபதேசிப்பது, கவச பாராயணங்களை படிப்பது, இந்த இரண்டும் செய்தாலும் கூடவே நேரம் இருக்கும் பொழுதெல்லாம் புருவ மத்தியிலே முருகனை அமைத்து வேலை அமைத்து தியானத்தில் அமர்வது. இதெல்லாம் செய்யும் போது நமக்கு பேச எங்க நேரம் கிடைக்கும்? கிடைக்குமா? கொஞ்சம் கொஞ்சம் நேரம் முயற்சி செஞ்சு பாருங்களேன். உங்களுடைய கவனம் முழுவதும் ஒருநிலைப்படும், உங்களுடைய மனம் முழுவதும் ஒரு ஒருநிலைப்படும், உங்களுடைய மனம் முழுவதும் முருகனை பற்றியே நினைக்க வைக்கும். அதுக்கு தான் இந்த ஆன்மீக சொற்பொழிவு மேடையை திருக்கோவில் நிர்வாகம் அமைத்திருக்கின்றார்கள். ஏன் இந்த திருப்பணியை பற்றி முக்கியமாக இந்த திருச்செந்தூர்ல நான் சொல்றேன் தெரியுமா? இந்த எல்லையிலே இந்த எல்லையில நீங்க சொல்லக்கூடிய மந்திரமாக இருக்கட்டும், கவச பாராயணமாக இருக்கட்டும், தவமாக இருக்கட்டும், தானமாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான பக்தியோடு செய்கின்ற காரியங்களுக்கும் ஒரு மடங்கு அல்ல பலன், பல நூறு மடங்கு பலன். இந்த திருச்செந்தூருக்கு அப்படி ஒரு அற்புதமான சாநித்தியம் உண்டு. ஏன் சொல்லின்றேன் தெரியுமா? நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொன்னேன், முதல்ல சொன்னேன், அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரன் அடி நெஞ்சே குறி என்று சொன்னார் சஷ்டி கவசத்துல. அந்த குமரனுடைய திருவடி பாதங்கள் பல காலங்கள் பல காலங்கள் இந்த அசுரர்களை அழிக்கின்ற வகையிலே எந்த இடத்திலேயே பதிக்கப்பட்டிருந்தது இங்கே தான், திருச்செந்தூர்ல தான். அதனால இந்த எல்லைக்குள்ளே நீங்கள் சொல்லுகின்ற எல்லா மந்திரங்களும் எல்லா தர்மங்களும் எல்லா தானங்களும் எல்லா தியானங்களும் உடனடியாக சித்தியாகும்.